Hello friends, வாங்க இன்றைக்கி karuvadu thokku எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் பெரிய தக்காளி நாலு சின்ன சின்னதாக அறுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நான் பொடி பொடியாக அறுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பெருசாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இதை விட சின்னதாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் நீங்கள் அறுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு சின்ன ஸ்பூனில் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். வஞ்சிர கருவாடு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா உப்பு இருக்கிறதுனால நானும் ஊற வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் கூட போதும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி கழுவிக்கிறதுனாலும் கழுவிக்கலாம். கொத்தமல்லி தழை சிறிதளவு, கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு நாம் தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நாம் அதில் கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதிலேயே உளுத்தம்பருப்பு ஒரு கால் ஸ்பூன், துவரம்பருப்பு சிறிய அளவு. இதில் நாம் கருவ இதில் நாம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் நம்ம அறுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வதங்கினா இனிப்பு தன்மை வந்துடும். அதனால் ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ இதுலேயே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதிலே நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் அறுத்து போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இதுலேயே நாம் மஞ்சத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இதை நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா இப்படி கலக்கி விட்டுருங்க. இதுலேயே தேவையான அளவு உப்பு நாம் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கின பிறகு நாம் வந்து பார்க்கலாம். இப்போ அதை நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் நாம் எடுத்து வச்சுருக்கிற கருவாடை சேர்த்துடலாம். இதை நல்லா மூணு நாலு வாட்டி கழுவிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் இருக்கிற நிறைய உப்பு தூசி எல்லாம் இருக்கும் காய வச்சதுனால. அதனால் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு போட்டுருங்க. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம்மில் வச்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் விட்டு வ வந்து நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கருவாடு தொக்கு ரெடி. இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி விட்டுடலாம். சுவையான கருவாட்டு தொக்கு ரெடி. சூடாக சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கறி குழம்பை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.